புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யார் யார் எந்தெந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதை விரிவா இந்த காணொலியில பார்க்கலாம். பேரன்பிற்குரிய தொப்புளோடு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலா முருகார். பலரும் கடந்த இரண்டு நாட்களாக பின்னூட்டத்துல பாராளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்கக்கூடியவருடைய சாதிய கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவருடைய சமூகத்தை வெளிப்படுத்த வேண்டாம்ன்றதான் நம்மளும் இருந்திருந்தோம். ஆனால் உங்களுடைய கோரிக்கைக்காக நாம இந்த காணொலியை பதிவிடுறோம். முதல்ல திருச்சி நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய துரை வைகோ அவர்கள் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர். அடுத்தபடியாக மாணிக்கம் தாகூர் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற இவர் கள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவர். ராமநாதபுரம் நவாஸ்கனி அவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள். பெரம்பலூர் அருண் நேரு ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவர். மதுரை வெங்கடேஷ் சிபிஎம் வெங்கடேஷ் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர். இல்லடா எல்லாம் தொடர்ச்சியா நாயுடு சமுதாயம் ரெட்டியார் சமுதாயம் தமிழர்களுக்கு அல்லாததே சொல்லிட்டு இருக்கிறீங்க, தமிழ் சமுதாயத்துல ஏதாவது சொல்லுடான்னு சொன்னீங்கன்னா முதல் சமுதாயமா தென்காசியில இருந்து ராணி அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். தென் சென்னையில தமிழச்சி தங்கபாண்டியன் மறவர் சமுதாயம். மத்திய சென்னையில தயாநிதி மாறன் இசைவேளாளர் சமுதாயம். திருவள்ளூர்ல சசிகாந்த் செந்தில் அவர்கள் பறையர் சமுதாயம். ஸ்ரீபெரும்புத்தூர்ல டி ஆர் பாலு அவர்கள் அகமுடையார் சமுதாயம். இதுல ரெண்டு நம்ம பார்க்கணும். தமிழச்சி தங்கபாண்டியன் மறவர் சமுதாயம் மற்றும் டி ஆர் பாலு அவர்கள் அகமுடையார் சமுதாயம். இந்த இரண்டு சமுதாயமே தென் மாவட்டங்கள்ல பெரும்பான்மையா வாழக்கூடிய சமுதாயம். அவர்கள் வன்னியர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய சமுதாயத்துல திமுக அவர்களுக்கு வாய்ப்பளித்து வன்னியர்களுடைய உரிமையை பறிச்சிருக்குன்னு அந்த பகுதியில குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. அதை இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும், அது உண்மைதானே. அடுத்து ஆரணியிலிருந்து தரணிவேந்தன் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். நாகப்பட்டினம் வை செல்வராஜ் அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். கடலூர் விஷ்ணு பிரசாத் வன்னியர் சமுதாயம். நாமக்கல் மாதேஸ்வரன் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயம். இவருக்கு தான் அடிச்சது லக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா வேற ஒரு வேட்பாளரை நிறுத்தி அவர் பேசுற பேச்சு வைரலானதுனால அவரை மாற்றிட்டு இவரை போட்டிருந்தாங்க. இவர் கொங்கு வேளாளர் சமுதாயம். அரக்கோணம் ஜெகத்ரட்சகன் வன்னியர் சமுதாயம். புதுச்சேரி வைத்திலிங்கம் ரெட்டியார் சமுதாயம். புதுச்சேரியிலையும் தமிழர்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கல. திருநெல்வேலி ராபர்ட் புரூஸ் நாடார் சமுதாயம். சிதம்பரம் திருமாவளவன் பட்டியல் சமுதாயம். கன்னியாகுமரி விஜய் வசந்த் நாடார் சமுதாயம். சிவகங்கை கார்த்தி சிதம்பரம் செட்டியார் சமுதாயம். மயிலாடுதுறை வழக்கறிஞர் சுதா வன்னியர் சமுதாயம். விழுப்புரம் துரை ரவிக்குமார் பறையர் சமுதாயம். இதுல கடலூர்லயும் மயிலாடுதுறையிலுமே வன்னியர் கேண்டிடேட்டை தேடி பிடிச்சி, ஆரணி உள்பட வன்னியர் கேண்டிடேட்டை தேடி பிடிச்சி கட்டாயமாக்கப்பட்டது காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவுக்கும். அதற்கு காரணம் பாமக என்பதை நம்ம இதுல மறந்துடக்கூடாது. கரூர்ல ஜோதிமணி கொங்கு வேளாளர் கவுண்டர். தூத்துக்குடியில கனிமொழி கருணாநிதி அவர்கள் இசை வேளாளர். திண்டுக்கல்ல சச்சிதானந்தம் அவர்கள் மறவர் சமுதாயம் சிபிஎம்.
இப்ப சிபிஎம் ரெண்டு கட்சியுமே ஒன்று மறவருக்கும் இன்னொன்று நாயுடு சமுதாயத்துக்கும் தான் சீட்டு கொடுத்துருக்கு. தேனி தமிழ் தங்க தமிழ்ச்செல்வன் கள்ளர் சமுதாயம், திருப்பூர் சுப்பராயன் கொங்கு வேளாளர் கவுண்டர், கிருஷ்ணகிரி கோபிநாத் நாயுடு சமுதாயம், கோவை கணபதி ராஜ்குமார் கொங்கு வேளாளர் கவுண்டர், நீலகிரி ஆர் ஆசா பறையர் சமுதாயம், தஞ்சாவூர் முரசொலி கள்ளர் சமுதாயம், வடசென்னை கலாநிதி வீராசாமி அவர்கள் நாயுடு சமுதாயம், கள்ளக்குறிச்சி மலையரசன் பார்கவ குல உடையார் சமுதாயம், சேலம் டி எம் செல்வ கணபதி வன்னியர் சமுதாயம், ஈரோடு பிரகாஷ் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயம், பொள்ளாச்சி ஈஸ்வரசாமி கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயம், தருமபுரி அ மணி வன்னியர் சமுதாயம், திருவண்ணாமலை சி என் அண்ணாதுரை முதலியார் சமுதாயம், காஞ்சிபுரம் செல்வம் பறையர் சமுதாயம், வேலூர் கதிரானந்த் வன்னியர் சமுதாயம். இந்த பட்டியலில் பெரும்பான்மையா நாம பிற மாநிலத்து மொழியை உடையவர்களை தாய்மொழியா உடையவர்களை வந்திருக்கிறாங்க. எட்டு எம்பிக்கள் தெலுங்கர்களாக இருக்கிறத பார்க்க முடியுது. வன்னியருடைய பகுதிகளை தென் மாவட்டத்தைச் சேர்ந்த சமுதாய மக்களுக்கு தாரை வார்த்து கொடுத்திருக்கிறதையும் இதுல உன்னிப்பா பார்க்க முடியுது. இதுதான் நாற்பது நாடாளுமன்ற தொகுதியில வென்ற எம்பிகளுடைய சமுதாயம். நன்றி.